தமிழ் சொற்களிலே மூன்று உண்டு: தருதல், கொடுத்தல், ஈதல். அதாவது தருதல் என்பது நம்மை விட உயர்ந்தவர்களுக்கு கொடுப்பது. ஈதல் என்பது நம்மை விட தாழ்ந்தவர்களுக்கு கொடுப்பது. கொடுத்தல் என்பது நமக்கு சமமானவர்களிடம் கொடுப்பது. இந்த மூன்றுக்கும் வித் வித்தியாசம் உண்டு. ஒன்றும் வறுமையுற்றவனுக்கு நம்ம ஏதாச்சும் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் ஈதல். நம்மை விட கீழானவர்களுக்கு கொடுப்பது ஈதல். நம்மை விட உயர்ந்தவர்களுக்கு கொடுக்குறோம். ஒரு பெரிய கோடீஸ்வரன் கல்யாணம் பண்ணுறான், அவனுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கி வச்சு கொடுக்குறோம், அதுக்கு பேர் கொடுத்தல். சரிங்களா? தருதல் உயர்ந்தவர்களுக்கு. நம்மை போன்ற சமமானவர்களுக்கு, அவனும் சமநிலை இவனும் சமநிலைன்னா அதற்கு பேர் கொடுத்தல். இது மூன்றுக்கும் வித்தியாசம் இருக்குது. நன்றி மாணவர்களே. ம்.